காலப்போட்டு வெளியேற்றுவோம். இது வந்து இப்போ போட்டியெல்லாம் கட்சிக்காரங்க நடத்துறாங்க, அரசியல்வாதி நடத்துறாங்க, டிஎம்கே நடத்துறாங்க, ஒரு தலைவரோட பிறந்தநாள் நடத்துறாங்க. இது வந்து எந்த பேர் வந்து எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த மாதிரி யார் சேர்ந்து ஓகே, யார் பேரு? டீம் பேரு கிருஷ்ணா. அந்த போட்டோ எடுத்தீங்களா கிருஷ்ணா? தம்பி கிருஷ்ணா தம்பி இருப்பா, போட்டோ கார்த்தி கார்த்தி போட்டோ எடுங்க கிருஷ்ணா தம்பியை. தம்பி எத்தனை பேர் இருக்க? 12 பேர் எலிஜிபிள். இப்ப எத்தனை பேர் மிக்ஸ் ஆகி இறங்கிக்கலாம் ரெண்டாயிரம் ரவுண்ட்ல. இப்ப எத்தனை பேர் இருக்காங்க? இதுல மாறக்கூடாது. 8 பேர் இருக்காங்க. வந்து எத்தனை பேர் இறங்கிக்கலாம்? 4 பேர் இறங்கிக்கலாம். ஆனா வேற டீம்ல ஆங்க பார்த்து போடக்கூடாது. இறங்கி விளையாண்டா மாறக்கூடாது. மாறினா டீம் டீ பாரு, எந்த டீமும் டீ பார் முடியும். களம் இரண்டுக்கு நடுவர்கள் களம் இரண்டு வந்தாங்க. டீம் வந்துச்சா? தமிழ் களம் கேஎஸ்சி கிருஷ்ணாபுரம் மாங்குடி மேல. இந்த அற்புதமான போட்டியினை களம் ஒன்றில் நடக்கக்கூடிய போட்டியை ராஜபாளையத்துடைய மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் உயர்திரு ஜி.கே. குமார் அவர்களும், மாவட்ட மீனவர்களுடைய அமைப்பாளர் உயர்திரு ஆர் நவமணி அவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆதிதிராவிடர் நலக்குழுவுடைய மாவட்ட துணை செயலாளர் உயர்திரு சி. சேகர் அவர்களும் இணைந்து இந்த அற்புதமான போட்டியை துவங்கி வைக்குமாறு அன்போடு வருக வரவேற்கிறோம். கூட போங்க, இந்த கூட அண்ணன் போங்க, தம்பி எல்லாம் கூட போங்க, கூட்டு போங்க, எல்லாரும் போங்க, போங்க, வாங்க. மைதானத்தில் இருக்கக்கூடிய இரண்டு அணிகளுமே நமது மாவட்டத்துடைய அற்புதமான தலை சிறந்த ஒரு அணிகள். 12 பேர் ஒரு பேருக்கு வெளியே வந்துட்டு மேட்டுப்பட்டி ஒரு பேர் வெளியே வந்துட்டு 12 பேர் இது கோச் மேனேஜர் இருக்காங்களோ? கோச்சியா? களம் இரண்டு கேஎஸ்சி கிருஷ்ணாபுரம் மாங்குடி மேலர். அப்படி வாங்கப்பா. இதே மேட்டுப்பட்டி அணிகள் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் எங்களது சிறப்பு அனைவருக்கும் எங்களது அன்பான நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். விளையாட்டு போட்டி நடுவர் ஒப்படைக்கப்படுகிறது. களம் இரண்டில் ஆடக்கூடிய KSC Krishnapuram Mangudi minor இரண்டு அணிகளும் உடனடியாக களத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். களம் ஒன்றில் அடுத்த ஆடக்கூடிய அணிகள் சுருந்தி தாமரை கிருஷ்ணாபுரம் KSC Ayyampatti. களம் இரண்டில் ராஜ்குமார் கபடி சுந்தரம்புதூர் காமராஜர் கபடி மாங்குடி. களம் ஒன்றில் சுருந்தி தாமரை கிருஷ்ணாபுரம் KSC Ayyampatti. களம் இரண்டில் ராஜ்குமார் கபடி சுந்தரம்புதூர் காமராஜர் கபடி மாங்குடி. இரண்டு அணிகளும் தங்களை தயார் வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். களம் இரண்டுக்கு வந்தாச்சு டீம் யார் வந்துட்டா? கேஎஸ் வந்துட்டா? கேஎஸ்ஆ? கேஎஸ் வந்துட்டாங்க. மாங்குடி வீரர் ரெண்டு அணி வந்துட்டு இந்த போட்டிக்கு நடுவர்களாக கார்த்தி அவர்களும் கேஎஸ் மாங்குடி நடுவர் முதல்ல வாங்க. யாருங்க? சாமுவேல் முரளி யார் இருக்கீங்களா? நடுவர் திரு ஆறுமுகசாமி சார் அவர்கள். களம் இரண்டு நடுவர்கள் திரு ஆறுமுகசாமி அவர்களும் திரு கார்த்தி அவர்களும் நடுவர்களாக பணியாற்றுகிறார்கள். இந்த போட்டியையும் ஒன்றியத்துடைய துணை செயலாளர் திரு மலர்மலர் அவர்களும் இந்த போட்டியை களம் இரண்டில் நடக்கிற போட்டியை ஒன்றிய துணை செயலாளர் திரு மலர்மலர் அவர்கள், மாவட்ட மீனவர்கள் அமைப்பாளர் திரு ஆர் நவமணி அவர்கள், திருவாரூர் ஆயுதம் நடக்கூடிய மாவட்ட துணை செயலாளர் திரு சேகர் அவர்களும் இந்த போட்டியை துவங்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். லைன் கொண்டு கார்த்தி சார் வர சார் ஆரம்பிச்சாங்க. போங்க சார், போங்க. அது மறுபடியா எப்படி எப்படி உட்காரக்கூடாது. ஏய், ஒரு சேர் அங்க எடுத்துட்டேன். வேலை அதிகம் வராங்க யாரும் வழி விடுவோம், வழி விடுவோம் தம்பி. இது படிக்கிறவங்க ஆள் வராங்களா? போட்டு போங்க. ஒன்றிய துணை செயலாளர் திரு மலர்மோகன் சார் போங்க. நீங்க என்ன ஆடியன்ஸ் மாதிரி மேட்ச் பார்க்கறதே உட்காந்துருக்கீங்க. போங்க, நீங்க தான் மேட்ச் நடத்துறீங்க. அப்படியே அந்த களம் எடுத்து போங்க. கார்த்தி லைனை பண்ணிட்டீங்க. அம்பையர் யாரு? வந்துடுங்க. இல்ல சார் வராரு. களம் இரண்டுக்கு நடுவர்கள் திரு ஆர் சாமி ஆசிரியர் அவர்களும் திரு கார்த்தி நடுவராக பணியாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏய் தம்பி, பிளேயர் பார்க்கக்கூடாது, பிளே பண்ணக்கூடாது. கால் பார்க்கணும். ஏய் தம்பி, நேரம் கரெக்டாக பாரு. அந்த அணியை சேர்ந்த கேப்டன் மேடைக்கு வாங்க. அவங்க ஜெயகணேசன் அண்ணன் கூப்பிடுறாரு, மேடைக்கு வாங்க. இந்த அக்வா மேங்கோ டீம், இந்த டீம் பையன் வாங்க, மேடைக்கு ஸ்டேஜுக்கு வாங்க. உங்களை அண்ணன் கூப்பிடுறாரு, ஜெயகணேசன் கூப்பிடுறாரு. முகேஷ் அக்வா ஸ்போர்ட்ஸ் மேங்கோ முகேஷ் வாங்க மேடைக்கு.
எங்கள் அழைப்பை ஏற்று இந்த தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு நடக்கக்கூடிய இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியினுடைய விளையாட்டு விழாவிலே வருகை கொடுத்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற விருதுநகர் மாவட்டத்தினுடைய விருதுநகர் மாவட்ட வடக்கு மாவட்டத்தினுடைய மாணவர்கள் அமைப்பாளரும் எங்கள் பாசமிகு அக்வா வாட்டர் கம்பெனி என்று கபடியில் ஒரு மாவட்டத்தில் ஒரு தலைசிறந்த ஒரு விசுவம் எடுக்க வேண்டும், kabaddi என்று kabaddi அணி வீரர்களை வீராங்கனைகளை உருவாக்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு வந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற எங்கள் பாசமிகு உயர்ந்த TMM Kumar அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அவர்தான் அந்த அக்வா ஸ்போர்ட்ஸ் கம்பெனியின் ஒரு அணியை இங்கே அழைத்து வந்திருக்கிறார். அவரோடு இணைந்த அந்த அணியுடைய மேலாளராகவும் பயிற்சியாளர் வந்திருப்பது வந்து எங்களுடைய முன்னாள் விருதுநகர் மாவட்டத்தினுடைய தலை சிறந்த வீரரும் tamilnadu kabaddi அணிக்காக விளையாடிய ஐநார் பில்ஸ் துணி மல்லாங்கர் அணியுடைய கேப்டனாக இருந்து அந்த அணியை சுமார் ஒரு 20 ஆண்டு காலம் அற்புதமாக வழிநடத்திய அண்ணன் என்கிற அண்ணன் ஜெயகண்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. இவர் வந்து ஐநார் ஸ்பின்னிங் மல்லாங்கர் டீமோட கோச், அந்த பிளேயர், சரியான ஒரு ஆல்ரவுண்டர், அப்படி அற்புதமான ஒரு kabaddi அணி மேலாளர் அவர்கள் அந்த டீமை வழி கூட்டு வந்திருக்காங்க. அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். அடுத்த ஆடக்கூடிய அணிகள் களமின் ஒன்றில் சுருதியின் தாமரை கிருஷ்ணாபுரம் KS Ayyampatti, களமின் இரண்டில் ராஜ்குமார் kabaddi சுந்தராபுத்தூர் காமராஜர் kabaddi வாங்குடி. அதனையடுத்து களமின் ஒன்றில் களமின் இரண்டில் NSS Mangudi Kuthalam A, களமின் இரண்டில் பாய்ஸ் மீனாட்சிபுரம் டவுன் ஸ்போர்ட். அதனையடுத்து கடைசியாக களமின் ஒன்றில் மேன்பவர் அக்வா ஸ்போர்ட் விருதுநகர் சவாய் சீனியர் மீனாட்சிபுரம். அத்துணை அணிகளையும் தங்களை தயார் நிலையில் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேன்பவர் அக்வா ஸ்போர்ட்ஸ் முகேஷ் பாப்பா, இந்த அணியை சேர்ந்த யாரோ வாப்பா மேடையில் கூப்பிடுறாங்க. ஸ்கோர் போர்டு கொஞ்சம் மறைக்காதீங்கப்பா. ஸ்கோர் போர்டு தம்பி, ஸ்கோர் போர்டு மறைக்க மாட்டேங்குது.
பின்னாடி தள்ளி போடுவாங்க. இந்த அற்புதமான போட்டிக்கு எங்களுக்கு வாலண்டியர்ஸாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த ப்ளூ கலர் பனியன் போட்ட பையன்களுக்கு எங்களுக்கு நன்றி. ஏன்னா அவங்க வந்து நம்ம பாரதி பாலா ஸ்கூல்ல படிக்கின்ற ஸ்டூடெண்ட்டு. அந்த மாணவர்களை நேற்றே வந்துட்டாங்க. நேற்றே வந்து அருமையான ரைட், பவர்ஃபுல் ரைட். எத்தனை பாயிண்ட்? 4 பாயிண்ட். அற்புதமான ரைட், அருமையான போட்டி. அந்த மாணவர்களை இங்கு எங்களுக்கு 2 நாட்களாக வெயிலும் பாராது கோடு போட்டு அவங்க சின்ன பையன் எங்களுக்கு அற்புதமாக செயல்பட்டு பாரதி பாலா மேல்நிலைப்பள்ளியுடைய விளையாட்டு ஆசிரியர் திரு பாலச்சந்திரன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த அந்த பையனை அவங்க தான் கொண்டு வந்தாங்க. மெயின் வந்து ஒரு மேட்ச் சக்சஸ் ஆன வாலண்டியர்ஸ் மெயின். தண்ணி வேணும், கோடு போகணும், அவங்க தான் எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அவங்க இல்லைன்னா மேட்சே இல்லை. அந்த பையங்களுக்கு அவங்க எங்களோட அம்பையரோட சேர்ந்து அவங்க எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அவங்களுக்கு எங்களது இந்த விழாக்குழு சார்பாகவும் அமைச்சர் kabaddi கழகத்தின் சார்பாகவும் பாலச்சந்திரன் அவர்களுக்கும் அந்த மாணவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
13-4.
சிவா, எங்க உன் டீம் ஆளே காணோம்? முடியல சொல்லு, இந்த தண்ணி தொழில் சொல்லு வச்சிருக்காருல. சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு கப்பு எடுத்து ஊத்தி சொல்லுப்பா.
டிஏடி எல்லோருக்கும் வணக்கம். நைட் chennai, நைட் chennai கிளம்பும்ல. இதான் இருக்காம்ல, பெரிய ஆள் இருக்கார்ல.
அனைத்து அணி வீரர்களுக்கும் ஒரு அன்பு அறிவுறுத்தல். ஏன்னா நாங்கள் நடுவர் வந்து நேற்று வந்து கமிட்டி வந்து விழா கமிட்டி வந்து kabaddi அணி நடத்தல, ஒரு தளபதி பிறந்தனால எம்எல்ஏ நடத்துறதுனால எந்த அணியும் பார்சியாலிட்டியோ எதுவும் இருக்காது. நடுவர்கள் சுதந்திரமா எல்லாமே செயல்படுறாங்க. அதனால எல்லா கார்டையும் யூஸ் பண்ணுவாங்க. பிளேயர் வந்து உங்களுடைய இண்டிவிஜுவல் கேம் மட்டும் தான் ஆடணும். பிளே பண்றது சத்தம் போடுறதுன்னா நான் கார்டை போட்டு வெளியே எடுத்துட்டே இருக்கணும். எங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கு. அதனால நடுவர்களை அந்த மாதிரி பயன்படுத்தாதவங்க வீரர்கள் வந்து கரெக்டா விளையாடுங்க. உங்களுக்கு திறமைக்கு ஏற்ற மாதிரி உரிய மரியாதை கொடுக்கப்படணும். அதனால பிளேயர் வந்து பிளே பண்ணா கேம் ஆடுங்க. எல்லா பிளேயருக்கும் நான் சொல்லிக்கிறேன். கேஎஸ்சி கிருஷ்ணாபுரம் மாங்குடி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். களம் 2இல், களம் 1இல் மீனாட்சிபுரம் விவேகா மேட்டுப்பட்டி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். களம் 1இல் அடுத்து ஆடக்கூடிய சிவந்தி தாமரை ஏ கிருஷ்ணாபுரம் KSC Ayyampatti. களம் 2இல் ராஜ்குமார் சுக்கலாம்புத்தூர் காமராஜர் kabaddi குழு மாங்குடி. அதனையடுத்து களம் 1இல் பேட் பவர் அக்பா ஸ்போர்ட்ஸ் விருதுநகர் 78 சீனியர் மீனாட்சிபுரம். களம் 2இல் NVSS Mangudi. களம் 7 சாரி பாய்ஸ் மீனாட்சிபுரம் தவன் ஸ்போர்ட்ஸ் முகவூர். களம் 2இல். அதனையடுத்து இறுதியாக களம் 1இல் NVSS Mangudi குட்டவாக்கி.
சார் கிரவுண்டில் இருக்கேன். நாளைக்கு நைட்டு சொல்லிடுவோம் சார். சொல்லி வச்சுட்டேன்.
களம் 1இல் அற்புதமான போட்டி. புள்ளி பாயிண்ட் விழாக்கிற பாயிண்ட் ஸ்கோர்
100 கிலோ வருமா?
15-6, 15-8. அற்புதமான ஒரு போட்டி. இரண்டு வீரர்களும் சளைத்தாங்க, ஒருவருக்கு ஒருவர் சளைத்தாங்க கிடையாது. இரண்டு அணி வீரர்களையும் எல்லாருமே சரியான பிளேயர். அற்புதமான போட்டி. பார்ப்போம் வெற்றி யார் பக்கம் என்று பார்ப்போம். தலைவன் இரண்டுமே அருமையான ஒரு கேஎஸ்சி மாவட்டத்தின் தலை சிறந்த ஒரு கேஎஸ்சி அணியும் அவர் எதிர்த்தாங்க மாங்குடி மைனர். ஒரு காலத்துல கொடியேற்றி பார்த்த அணி மாங்குடி மைனர்னா அந்த டீமுக்கு எல்லாருமே பயப்படுற மாதிரி ஒரு அணி. ஜெயக்கண்ணன் சொல்றாரு மாங்குடி மைனர் அப்படி ஒரு டீம். பையன் ஆடுறான், பையன் இருக்கான்ல, இருக்கான்ல, உள்ள உட்காந்து ராமு பையன் இருக்கான், டைட்டா இருப்பான் நல்லா, அவரை மாதிரி ஆடுறான், அவரை மாதிரி ஆட முடியாது. இருக்காரு.
காண மாட்டேங்கிறேன் சார்.
பாயிண்ட் என்ன? ஸ்கோர் சொல்லுவான். ஸ்கோர் என்ன இங்க சொல்லியா? டேய் ஏன் நான் சொல்றேன் வாங்கிக்கோ தம்பி, இங்க திரும்ப மேலே மேலே பாரு. ஸ்கோர் 13-6. சரி, 16 13 16 13 மேட்டுப்பட்டி மீனாட்சிபுரம் 16. 3 பாயிண்ட் வித்தியாசம். அருமையான போட்டி. 16க்கு 13. இரண்டு அணிகளும் தலை சிறந்த அணிகள், மாவட்டத்தினுடைய தலை சிறந்த அணிகள். அற்புதமான போட்டி. ஆடியன்ஸா இருக்கவங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அவங்க பிளேயர் அழகா கரெக்டா விளையாடுறாங்க. வெளியில யாருமே கரைச்சல் பண்ணக்கூடாது. அற்புதமான ஒரு போட்டி, அருமையான ரைட்.
இந்த மேட்ச் ரெண்டு கிரவுண்ட்லயுமே முடிகிற தருவாயில் வந்துருச்சு. களம் ஒன்றில் கடைசி 5 நிமிடம். களம் ஒன்றில் கடைசி 5 நிமிட ஆட்டம். இந்த முன்னாடி கோச் பண்றவங்க கொஞ்சம் டைம் அவுட் கேட்டு கோச் பண்ணுங்க. ஒரு அணிக்கு ஒரு கோச் இருக்கணும். எல்லா டீமும் நான் சொல்றேன், ஒரு டீமும் சொல்ல மாட்டேன், குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன். நீங்க என்ன செஞ்சாலும் எங்க கண்ணில் அப்படியே தப்ப மாட்டீங்க. அடுத்து ரெடியாக விளையாடுறீங்க சீனியர்ஸ். முதல் ரவுண்டிலே வெற்றி பெற்ற அனைத்து அணிகளும் தயாராக ரெண்டாவது ரவுண்டில் ஆரம்பிச்சிருவோம். வழக்கமான மேட்சை முடிச்சு சாயந்தரம் 6 மணிக்கு எம்எல்ஏ வர்றாரு. அவர் வரும்போது அற்புதமான 2 செமியும் ஒரு ஃபைனலும். அவர் வரும்போது 2 செமி ஒரு final கண்கொள்ளா காட்சியா இருக்கும் மேட்ச். அதனால அது வரைக்கும் நிறைய கொண்டு போயிடுவோம். அதற்கு அனைத்து வீரர்களும் கொஞ்சம் இந்த மேட்ச் தொடர்ச்சியா வேகமா நடத்துறதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க தான் வெயில விளையாடுறீங்க, நாங்க என்ன உட்காந்துருக்கோம், நீங்க தான் வெயில ஆடிக்கிட்டு இருக்கீங்க. அதனால கொஞ்சம் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. 2 or die. செய் அல்லது செத்து மடி. அதாவது இந்த பாயிண்ட் எடுத்தே ஆகணும், இல்லைன்னா ஒரு பாயிண்ட் கிடையாது. பாயிண்ட் எடுக்கணும், இல்லை கொடுக்கணும், இல்லை எடுக்கணும். அற்புதமான ஒரு டிஃபென்ஸ். களம் ஒன்றில் அடுத்த ஆடக்கூடிய அணிகள் சிவந்தி தாமரை இ கிருஷ்ணாபுரம், KSC Ayyampatti. களம் இரண்டில் ராஜ்குமார் kabaddi சொக்கநாதபுரம், காமராஜர் kabaddi குழு மாங்குடி. இந்த இரண்டு அணிகளுக்கும் இது இறுதி அழைப்பு. Last and final call for the teams. Rajkumar versus கடைசி களம் இரண்டில் 5, களம் ஒன்றில் 3. லாஸ்ட் 5 மினிட்ஸ் ஆஃப் களம் இரண்டில். லாஸ்ட் 3 மினிட்ஸ் ஆஃப் களம் எண். ஏய், அதெல்லாம் பார்க்க முடியாது. பாருங்க, அப்படியே ரெண்டு பேரும் பாக்குறாங்க, கரெக்டா பார்ப்பாங்க. நீ காமிச்சுட்டு இருக்காங்க, அப்படியே பார்ப்பாங்க, கேட்காதீங்க. தெளிவா போனஸ் போட்டா போனஸ் ஊக்க புள்ளி, உங்களுக்காக நான் கொடுக்குற ஊக்க புள்ளி அது தெளிவா இருந்தா கொடுப்பாங்க, தெளிவு கொடுக்க மாட்டாங்க. அதனால கிளைம் பண்ண மாட்டாங்க. ஏய், ராமுண்டு யாரும் தெரியல, உங்க பையன் சவுண்ட் போட்டான் பாருங்க. ஏன் ஒருத்தன் சவுண்ட் கொடுத்தா பாருங்க, அவன் ராமுண்டு பையன். ஏய், உன்னை பாக்குறது சொல்றாரு, அவங்க அப்பாவோட விளையாடுவாரு. பாடுறான், அங்க வர்றான், சத்தம் போட்டுருக்க.
அவர் மேடைக்கு வர சொல்லுங்க, மேடைக்கு வர சொல்லுங்க.
இந்த இருக்காரு, வா தம்பி, இந்த வாரம் மேடைக்கு. அவர் கேட்கிறாரு, ராமுண்டு என்ன பையன் விளையாடுறான்னு அவரை பார்க்கணுங்கிறாரு. நீ என்ன வெளியே இருந்து கத்திட்டு இருக்க? அவனை எப்படியா பார்க்கலாம்? சவுண்டு அப்பா சவுண்டு தெரியும், அவன் சவுண்டு தெரியும் எங்களுக்கு.
இல்லை, இங்க வந்து உட்கார்றா.
கேட்டாரு அவங்க அப்பா பத்தி ரொம்ப உங்க அப்பாவோட விளையாண்டு வர்றாருல, விளையாண்டவர் டீம்ல.
ரெண்டு நேரம்
நீ என்ன உள்ள இறங்கினா அவங்கள சீனியரா?
இல்லை, இங்க வாடா, சேர்ல உட்காரு.
ரவுண்ட் ஆட போறானே.
லே பழைய செயலாளர் பையன், அவங்க அப்பா செயலாளரா இருந்தான்.
அப்படியா?
ஆமா ஆமா, கிளை செயலாளரா இருந்தான்.
ராமுண்டு செயலாளரா மாங்குடிக்கா? கிளை செயலாளரா? ராமுண்டு வந்து நம்ம மாங்குடியினுடைய மீனாட்சிபுரத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர், அவரோட பையன் கிளை செயலாளர். பரவாயில்ல, இவன் அதுதான் இருக்கானா?
இப்ப இவன் பூத்து கமிட்டில இருக்கான்.
ரைட்டு, சவாசு. அதே கத்துறானா, சவுண்ட் விடுறானா, சத்தம் போட்டு இருக்கா? நீ ஒரு திருப்பி வச்சிருக்க மேல உங்க கட்சி நடந்தது கத்திட்டு இருக்க. தம்பி, லாஸ்ட் மேட்ச் முடியும் போது last final call, last final call. Sivangi Kabaddi versus KSC Ayyampatti. Please bring your team, don't delay. களமின் இரண்டில் last final call. Rajkumar Kabaddi Subramaniam versus Kamarajar Sports Club Mangudi. For the team, for the four teams, last final call. Please bring your team, don't delay. கடைசி ஒரு ஆட்டம். ரெண்டு அணி முன்னாடி வந்துங்க. தம்பி, மேட்ச் முடிஞ்சா தண்ணி நல்லா தெரியுங்க. வாலண்டியர்ஸ் தம்பி, தண்ணி நல்லா ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. மேட்ச் முடிஞ்சோடனே தெளிச்சு விடுங்கப்பா. Sir கேண்டி சார், கேண்டி கொடுங்க சார். லைவ் டிஎன் என்ன TN TN Kabaddi alert YouTube channel, TN Kabaddi alert YouTube channel live ஓடிட்டு இருக்கு.
kabaddi alert.
பார்க்க சொல்லுங்க. tamilnadu பூரா உலகம் பூரா போயிட்டு இருக்கு. நம்ம அண்ணன் தங்கபாண்டியன் மேட்ச் வந்து வேர்ல்டு பூரா யூடியூப்ல பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்கோர் போர்டு மறைக்க தம்பி, ஸ்கோர் போர்டு மறைக்காத. எல்லாம் மறைச்சிட்டாப்பா. 2 புள்ளி. Super tackle, 2 point. Last 2 minutes. களம் 2. மேட்ச் முடிய போகுது சார்.
சார் மேட்ச் முடியும் போது நான் அறிவித்த 4 அணிகள், அதாவது சிவந்தையன் தாமரை, கிருஷ்ணாபுரம், KSC Ayyampatti. Ayyampatti ரெடியா இருக்கீங்களா? ஐயம்பட்டி கைதுங்கப்பா, எங்க வா போறீங்க? ஐயம்பட்டி மேட்ச் முடிஞ்சுப்பா, முடியாங்க போய் வாழ்க்கை தனித்தனி சொல்லிட்டோம். நான் போட்டேங்க மீனாட்சிபுரம். இது தம்பி கார்த்திகா இந்த போட்டோ எடுத்துருப்பா, மீனாட்சிபுரம் வந்துருவா. தம்பி எத்தனை பேர் இருக்கா? இப்ப மீனாட்சிபுரம் எத்தனை பேர் இருக்கா? 9 பேர் இருக்கா? இன்னும் 2 பேர் 3 பேர் வந்து ஸ்டாண்டு எடுத்துக்கலாம். அடுத்த ரவுண்டு இந்த 9 பேர் யாரும் மாறிடக்கூடாது. சின்ன பையன் இறங்கி இறங்கி அவன் ஒரு ஆள் தான். பிறகு சார் சின்ன பையன் சார் அப்படின்னு கூடாது. தோசை போங்க சார், சின்ன பையன் சார் சொல்லக்கூடாது. அவனும் ஒரு எலிஜிபிள் ஒரு பிளேயர். இது போக நீங்க வந்து 3 பேரும் எலிஜிபிள் ஆடிக்கலாம். அடுத்த ஆனால் சீனியர் உள்ளவங்க யாரும் ஆடிடக்கூடாது, முடிச்சு விடுவோம்.
ஏய் கனி.